Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ரெண்டு பத்தி பக்கம் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதுங்க, இந்த மின்சாரத்துறை இருந்து உங்களுக்கு வேலை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. உங்க மார்க் அடிப்படையிலும் வச்சு செலக்ட் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்லாம் பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க, என்எல்சி இந்தியா லிமிடெட்ல இருந்து கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது வகையான பணிகள் வந்து இருக்குதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய இருக்கிறதுக்கு முப்பதாயிரம் சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. டுவெல்த் முடிச்சு ஐடிஐ வந்து முடிச்சிருந்தாலே போதும். இப்ப டிராட்ஸ்மேனுக்கு நீங்க அப்ளை பண்றீங்கன்னா ஐடி டிராட்ஸ்மேன் வந்து முடிச்சுக்கணும். எலக்ட்ரிஷியன் இருந்தீங்கன்னா ஐடி எலக்ட்ரிஷியன் வந்து முடிச்சுக்கணும். ஃபிட்டருக்கு அப்ளை பண்றீங்கன்னா ஐடி ஃபிட்டர் வந்து முடிச்சுக்கணும். மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள்னா ஐடி மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் முடிச்சுக்கணும். இதே வந்து இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர் ஒயர்மேனுக்கு அப்ளை பண்றீங்கன்னா ஐடி ஒயர்மேன் வந்து முடிச்சுக்கணும். கிளர்க்கிக்கல் அசிஸ்டன்ட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அதுக்கு அடுத்த கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா engineering and diploma category level, junior civil department, mechanical department, electrical department. இந்த சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஐந்து காலி பணியிடங்களும், இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. மாதம் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், டிப்ளமா இருக்கட்டும், யாரு வேணாலும் வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லிருக்கீங்க. இந்த கிளர்க்கிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிளர்க்கிக்கல் அசிஸ்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கொடுத்திருக்காங்க. ஓபிசிக்கு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும், you are கேட்டகரிகளுக்கு எல்லா போஸ்டிங்குமே அப் டு முப்பது வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. மற்ற போஸ்டிங்ஸுக்கு எல்லாத்துக்குமே எல்லா கேஸ்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் வந்து ட்ரைனிங் பீரியட், ஜாயினிங் பீரியட் எல்லாமே வந்து இருக்கும். பேக்கேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அதுல வந்து பிஎஃப் இருக்கட்டும், மெடிக்கல் அலோன்ஸ் இருக்கட்டும், லீவ் பேலன்ஸ் இருக்கட்டும், பர்சன் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ்டு எம்ப்ளாய்மெண்டா இருக்கட்டும், ஹவுஸ் ரெண்ட் அலோன்ஸ், ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து எலிஜிபிளா இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுவே நீங்க ஒரு பெர்சன்டேஜ் எழுதிங்கன்னா யார் யார் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க, அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் வந்து வைக்கப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா quantitative aptitude, logical reasoning, general awareness, subject knowledge வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா F to W grade clerical அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி வந்து குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட், லாஜிக்கல் ரீசனிங் மட்டும்தான் இருக்குது, நூறு மார்க் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா பார்க்கப்படுறது வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ். அதாவது நார்மலா வந்து பாத்தீங்கன்னா you are, E W S, O B C இந்த கேண்டிடேட்ல வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும், முந்நூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டல் வந்து ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதே S C S T person disability ex service பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும்தான் இருக்கும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து ஆட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதே எஃப் டு டபிள்யூ கிரேடுக்கு நீங்க அப்ளை பண்றீங்கன்னா நானூத்தி எண்பத்தாறு ரூபா வந்து இருக்கும் சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸோட. இது வந்து S C S T person disability ex service இருந்தீங்க அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த பதிமூணு டாக்குமெண்ட் என்ன ஃபைல் டைப்ல இருக்கணும், என்ன சைஸ்ல இருக்கணும்னு சொல்லிட்டு பிஃபோரே நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனல் நம்ம ரிமைண்டர் வந்து என்ன சொல்றோம்னா இருபத்தி நாலு நாலு வரைக்கும் டைம் இருக்கு. இன்ட்ரெஸ்டா இருக்கணும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் யூஸ் பண்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்களோட சிக்னேச்சர், என்ன போஸ்டிங் அப்ளை பண்றீங்க, name, father name, Aadhaar card number, mobile number, present address, செல்ஃபா legal ஹியரா, அதே மாதிரி ஏதாவது அவார்டு வாங்கியிருக்கீங்களா, father name award, present address, mobile number, Aadhaar card number, அதே மாதிரி லேண்ட்லைன் நம்பர் ஏதாவது இருந்தாலும் சரி அதோட டீட்டெயில்ஸு. ஸோ அதே மாதிரி இந்த பாக்ஸ்க்குள்ள என்னென்னலாம் ஃபில் பண்ணணுமோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் முதல் கொண்டு வந்து நீங்க வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு யாராவது ஒருத்தவங்க மூணு பேர்ல ஃபிட்னஸ் அவங்களோட நேமு, அவங்களுடைய சிக்னேச்சரை சீலு கண்டிப்பா வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.